Wedding and Beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் சிவா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா மீரா, தங்கை வித்யா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
பையனுக்காக வரன் பார்க்க வந்திருக்கிறேன்.
சரி.
எனக்கு 3 பிள்ளைகள், 2 பையன், ஒரு பொண்ணு.
சரி.
பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு.
சரி.
MCA முடிச்சிருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க.
சரி.
படித்த பொண்ணை அவனை அனுசரித்து நல்லா பார்த்துக்கிட்டா எனக்கு அது போதும்.
ஓகே.
பெரியவங்களுக்கும் ரொம்ப மரியாதை கொடுப்பான்.
எக்ஸல்.
நல்ல பொண்ணு அமையணும்னு ரொம்ப வேண்டிக்கிறேன்.
அதே மாதிரி அமையும்.
உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் எனக்கு பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
அப்படியே ஆகும்மா, கவலையப்படாதீங்க.
ஆமாம்,
சொல்லுங்கப்பா.
அண்ணாவுக்காக வரன் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஓகே.
எனக்கும் கல்யாண மாலையில் பார்த்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
அவங்க பிடிச்ச மாதிரியே முடிஞ்சுது.
ஓ,
இங்கே வராமல் அங்கேயே முடிஞ்சிருச்சு எனக்கு.
ஆமாம்,
நல்லா மாப்பிள்ளை அமைஞ்சதுனால அவரும் ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
சரி சரி,
எங்கள் ஃபேமிலியும் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
Very good.
Mudaliar castle தான் பார்த்துட்ருக்கோம். சப் கேஸ்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல
ஓகே, சரி
எது வந்தாலும் பரவாயில்ல.
அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
சரி, வெரி குட். சிவாவுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண், உடனடியாக நல்ல மனைவியாக, உங்களுக்கு ஒரு நல்ல தோழியாக kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
அதே தான்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி.
ஓகே.
எஸ். சிவா, வயது 31, MCA முடித்தவர். டெலிகம்யூனிகேஷன் சொல்யூஷன் ஆர்கிடெக்டாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 988511. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் பூஜா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1018545. MSc பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் சைக்காலஜிஸ்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பூஜா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 25. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் MBA முடித்து கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜராக பணியில் உள்ளவர். விவாகரத்தானவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 26 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் 14, 15 தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
matrimony வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். செப்டம்பர் 14 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கும் கலகலப்பான விழாக்கால பட்டிமன்றம். தொடர்ந்து மாலை 6 மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு. செப்டம்பர் 15 ஞாயிறு மாலை 5 மணிக்கு கல்யாணமாலையின் 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம் வாழ்வாங்கு வாழ. அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call 9840891300 or 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ரவீந்திரநாதன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முருகன், அம்மா ஜெயலக்ஷ்மி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. வணக்கம். சொல்லுங்கள் சார், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் சார். ரவீந்திரநாதன் மூத்த பையன்.
சரி.
இதுக்கு அடுத்த இன்னும் 2 பையன்கள் தான், 3 பேருமே பையங்க இருக்காங்க.
சரி சரி.
இவர் வந்து இப்போது ஒர்க் ஃப்ரம் ஹோமில் சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு.
சரி.
Is posted in அபுதாபியில்.
சரி.
செட்டியார் கம்யூனிட்டி.
சரி.
எந்த சப்கேஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, செட்டியார்.
ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
நல்ல குணமான பொண்ணாக வேணும் சார்.
சரிங்க.
சாஃப்ட்வேர்ல ஐடி லைன்லேயே வேலை பார்க்குற பொண்ணாக இருக்கணும்.
சரி.
அபுதாபியில் போய் அவனோட இருக்கிற மாதிரி இருப்பச்சு.
ஓகே, அங்கே தான் இருப்பார் அவர்.
ஆமாம் சார்.
ஆ, ரைட்டோம்மா.
ஆமாம் சார்.
அதே மாதிரிம்மா ரவீந்திரநாதனுக்கு அவருக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு படித்து அவரோட போய் அங்கே அபுதாபியில் போய் குடும்பம் நடத்துகிற ஒரு நல்ல பெண் உடனடியாக கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக ஒரு சிறந்த மனைவியாக வந்து அமையணும், உங்களுக்கு சிறந்த மருமகளாக வந்து அமையணும்னு இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரவீந்திரநாதன் வயது 29, பிடெக் முடித்தவர். சீனியர் சாஃப்ட்வேர் என்ஜினியராக பன்னாட்டு நிறுவனத்தில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார். ரவீந்திரநாதன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1006486. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் சங்கரி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1017373. BE பண்ணியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் சிஸ்டம் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. சங்கரி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருப்பூர் காயத்ரி ஹோட்டலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து செப்டம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் சாந்தி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.